ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா, அவங்க நாட்டில் அவங்கள வீழ்த்துன்றது சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணி இங்கிலாந்து எதிரான நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி வெற்றி பெற்றுச்சுங்க, தொடரை வெற்றி பெற்றுச்சு. அது குறித்து முன்னாள் வெஸ்ட் இண்டீஸ் அதிரடி வீரர் கிறிஸ் கெயில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியை பாராட்டி பேசியிருக்காரு. இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்கள் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை சொைட்டி போட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம இந்திய அணி செமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ், பதினஞ்சு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று சீரீஸை வெற்றி பெற்றாங்க. அது குறித்து அதை பார்த்த கிறிஸ் கெயில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு ஆபத்தான அணி, அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து பதினேழு சீரீஸ் டி டுவெண்ட்டி அவங்க ஹோம் கிரவுண்டில் ஜெயிச்சிருக்காங்க. இதிலே தெரியலையா இந்திய அணி எந்த மாதிரி ஒரு தரமான அணியாக இருக்காங்க. அவங்க நாட்டில் போயிட்டு இந்த மாதிரி ஜெயிக்கிறது, டி டுவெண்ட்டி ஜெயிக்கிறது, தொடரை வெல்றதுன்னு சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு முக்கிய காரணம் ஐபிஎல் தான். ஏன்னா நானும் ஐபிஎல்லை விளையாடியிருக்கேன். இந்த மாதிரி பிள பிளேயர்கள், நல்ல நல்ல வீரர்கள் ஐபிஎல் மூலியமாக தான் இந்திய அணிக்கு கிடைக்கிறாங்க. பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஐபிஎல் போன்ற ஐபிஎல் போன்ற ஒரு பெரிய தொடரை வெல்றதே பெரிய விஷயம். அதனால தான் நல்ல பிளேயர்கள் இந்திய அணிக்கு நிறைய ப்ரொடியூஸ் ஆகுறாங்க. கண்டிப்பாக இந்திய அணிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேங்க. ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி ரொம்ப பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிறிஸ் கெயில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியை பாராட்டி பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான அணியாக தான் வளம் வந்துட்டு இருக்காங்க இது வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்படி சொல்லுதுன்னா, ஒரு பதினேழு சீரீஸ் தொடர்ந்து நம்ம நாட்டில் வந்து எந்த ஒரு அணியும், ஆஸ்திரேலியாவோ இங்கிலாண்டோ நியூசிலாண்டோ எந்த ஒரு அணியும் நம்மளை நாட்டில் வந்து நம்மளை வீழ்த்த முடியலன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு தரமான அணியை தாங்க இருக்காங்க. இதில் பார்த்துக்குங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இந்தியாவில் நடக்குது. அப்போ பார்த்துக்குங்க யாருக்கு கப்புன்னு இப்போ நீங்கள் எழுதி வச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்திருக்காங்க. கிறிஸ் கெயில் மட்டும் இல்லை, அப்புறம் நம்ம ரிக்கி பாண்டி கூட இப்போ சமீபத்தில் ட்வீட் ஒன் போட்டார். அப்புறம் நம்ம ஷேவாக், யுவராஜ் சிங் எல்லாருமே இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. கன்ஸ்டிடியூட்டிவாக வின் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ரொம்ப பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது. அதே போல் ஹர்திக் பாண்டியாங்க, ஹர்திக் பாண்டியா ஒரு ஆல்ரவுண்டர், சாம்பியன் ட்ராஃபி ஸ்குவாடில் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு செமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் காமிச்சிருக்காருங்க, ஆல்ரவுண்டிங் பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா பேட்டிங்கில் ஸோ பவர் பிளேல போலிங் போகிறார், பேட்டிங்காக அற்புதமாக இருக்குது. அவர் வந்த சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். கிட்டத்தட்ட இந்திய அணி கையில் மேட்ச் விட்டு போயிடுச்சு. அந்த டைமில் வந்து நம்ம சிவம் துபேவோ ஹர்திக் பாண்டியோ பார்ட்னர்ஷிப் போட்டு சரியான ஒரு கம்பேக் இந்தியா கொடுத்து வெற்றி பெற்றதுக்கு இந்த ரெண்டு பேரும் முக்கிய பார்ட்னர்ஷிப் தாங்க காரணம். ஏன்னா நூற்றி எண்பது ரன் போகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இதாக தான் இருந்துச்சு. அதனால் இந்திய அணி வெற்றி பெற்றது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.